Murasoli வெளியிட்ட தலையங்கத்தில் பாஜகவுக்கு நேர்வழி எப்போதும் தெரியாது என்றும் சதிச் செயல்கள், குறுக்கு வழிகள், பழிவாங்கும் எண்ணங்கள் ஆகியவையே அக்கட்சியின் பாதைகள் என்றும் தெரிவித்துள்ளது. மக்களுக்கு நன்மை செய்து மக்களின் நம்பிக்கையை பெறுவது அவர்களால் முடியாது. தங்களை விமர்சிக்கும் அரசியல் கட்சிகளை தங்கள் கைவசம் இருக்கும் புலனாய்வு அமைப்புகளின் மூலமாக எதிர்கொள்வதே பாஜகவின் பழக்க வழக்கமாகும். புலனாய்வு அமைப்புகளின் இந்த செயல்பாடுகள் குறித்து உச்சநீதிமன்றம் பலமுறை கண்டனங்கள் தெரிவித்துள்ளது. ஆனாலும் பாஜக திருந்தவில்லை. உச்சநீதிமன்றத்துக்கே குடியரசு துணைத் தலைவர் முதல் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரை சவால் விட்டுக் கொண்டிருக்கும் காட்சியை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பாஜக அரசின் பொருளாதார கொள்கைகள் மீது அதிகமான விமர்சனம் வைத்து வந்த ப. சிதம்பரம் கைது செய்யப்பட்டு நூறு நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் பிரமுகரான அபிஷேக் பானர்ஜி, நாங்கள் கோவா மாநில அரசியலில் எப்போது தலையிடத் தொடங்கினோமோ அது முதல் பத்து முறை என்னிடம் விசாரணை நடத்திவிட்டார்கள் என்று கூறியுள்ளார். குடியுரிமை சட்டத்துக்கு எதிராக போராடியதற்காக அசாம் மாநிலத்தில் அகில் கோகோய் கைது செய்யப்பட்டார். சிவசேனா எம்பி சஞ்சய் ரவுத் கைது செய்யப்பட்டார். அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சி எத்தகைய நெருக்கடியை சந்தித்தது என்பது இந்தியா அறிந்தது என்று முரசொலி கூறியுள்ளது. தமிழ்நாட்டிலும் இவர்களது வேலைகளை அதிகம் காட்டி வருகிறார்கள். இது போன்ற அச்சுறுத்தல்கள், மிரட்டல்களுக்கு அடிபணியாது தமிழ் மண் என்ற எச்சரிக்கையை விடுத்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பாஜகவின் பாய்ச்சல் இப்போது சோனியா, ராகுல் ஆகியோர் மீது அதிகமாக பாய்ந்து வருகிறது. நேஷனல் ஹெரால்டு என்ற வழக்கில் சோனியா, ராகுல் ஆகியோர் மீது கடந்த பத்தொன்பதாம் தேதியன்று டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக சொல்லி நேஷனல் ஹெரால்டு சொத்துக்களை முடக்கி இருக்கின்றார்கள். நேஷனல் ஹெரால்டு பத்திரிகைக்கு எதிராக இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு சுப்பிரமணிய சுவாமி பேசினார். சோனியாவும் ராகுலும் சேர்ந்து நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையின் சொத்துக்களை அபகரிக்க பார்க்கிறார்கள் என சுவாமி குற்றம் சாட்டினார். இதனை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாஜக அரசு பிடித்துக் கொண்டது. இந்த வழக்கில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சோனியா, ராகுல் இருவருக்கும் முன்பிணை வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நேஷனல் ஹெரால்டுக்கு சொந்தமான பதினாறு கோடி ரூபாய் மதிப்புடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ததாக அறிவிக்கப்பட்டது. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டாகும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜவஹர்லால் நேருவால் பிரிட்டிஷ் இந்தியாவில் தொடங்கப்பட்டது நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை. அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் என்ற ஏ ஜே எல் நிறுவனத்தின் சார்பில் இந்த பத்திரிகை வெளியிடப்பட்டு வந்தது. நேருவின் மிக கடுமையான அரசியல் தலையங்கங்கள் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சியால் இந்த பத்திரிகை தடை செய்யப்பட்டது. மூன்று ஆண்டுகள் கழித்து மீண்டும் வந்தது. சுதந்திர இந்தியாவில் பிரதமரான நேரு அந்த பத்திரிகையின் இயக்குநர் குழுவில் இருந்து தனது பொறுப்பை விட்டு விலகினார். ஆனாலும் காங்கிரஸ் கட்சியின் நிதியின் மூலமாகத்தான் அது செயல்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நிறுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இணைய பதிப்பாக வெளிவந்தது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சுப்பிரமணிய சுவாமி, சோனியா ராகுல் ஆகிய இருவரும் காங்கிரஸ் கட்சி நிதியை பயன்படுத்தி ஏ ஜே எல் நிறுவனத்தை கைப்பற்றி அதன் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்களை அடையும் நோக்கில் செயற்பட்டார்கள் என்று குற்றம் சாட்டினார். ஆனால் இதன் சொத்துக்களில் இதுவரை எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று காங்கிரஸ் கட்சி விளக்கம் அளித்துள்ளது. இத்தகைய பலவீனமான வழக்கை வைத்துக் கொண்டுதான் காங்கிரஸ் கட்சியை மிரட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஜவஹர்லால் நேரு எங்களுக்கு அரசியலை மட்டும் கற்றுத்தரவில்லை, அச்சத்தை எதிர்கொள்ளவும் உண்மையின் பக்கம் நிற்கவும் கற்றுத்தந்தார் என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். பாஜகவின் பலவீனமான தாக்குதல்களை காங்கிரஸ் கட்சி எதிர்கொண்டு முறியடிக்கும் என்பதை ராகுல் அளித்துள்ள பதில் மூலம் அறியும் உண்மையாகும் என்று முரசொலி தலையங்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.